ஏ பசங்களா, என்ன பண்றீங்க? ஏ பாப்பா, எந்த கிளாஸ் படிக்க? ஏ சொல்லிட்டு போடி. அடியே நில்லுங்கடி. நம்மள பார்த்து பல்ல பல்ல பண்ணி தான் காட்டியாருங்க. ஒருத்தையும் பேச மாட்டாருங்க. அடியே இந்தாங்கடி. மாமா நாளைக்கு வரேன். என்ன டாடா. ஏய், அந்த பையனை பாருடி, நல்ல வெள்ளையா மைதா மாவு மாதிரி இருக்கான். நம்மளை பார்த்து தாண்டி கையா கையா காட்டிக்கிட்டே இருக்கான். ஏ மதனு, இந்தாயா, இதை வாங்கிக்க கையில. இன்னும் கொஞ்ச நேரம் நீ திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு இருந்த அவன் உன் பின்னாடியே வந்துருவான். ஒழுங்கா வாடி. ஏம்மா, என்னம்மா இது? தீச்சட்டி தூக்கிட்டு நிக்க? தீச்சட்டி ஏந்தி நிற்கும் காளியம்மா, காளியம்மா. சிச்சுவேஷன் சாங் நான் தான்ல பாடணும். இந்த தீச்சட்டி நீ தான் தூக்க போற. என்னது, நான் தூக்கணுமா? ஓமா அங்கிட்டு. மதனு, நான் பெத்த மகனே, உனக்கு 5 வயசு இருக்கும்போது டைபாய்டு காய்ச்சல் வந்து ரொம்ப முடியாம கிடந்தடா. அம்மா அப்ப வேண்டிக்கிட்டதியா. இப்ப நீ 12ஆம் கிளாஸ் படிக்க. இப்ப என் ஆசையை நிறைவேற்றணும் இல்லையா? இல்லைன்னா நீ ஃபெயில் ஆயிருவ. ஆமா, இப்ப இதை பண்ணலனா தான் நான் ஃபெயில் ஆயிருவேனாக்கும். நான் படிச்சு கிழிக்கிற கிழிப்புக்கு கண்டிப்பா நான் ஃபெயில் தான் ஆக போறேன். இந்த அம்மா ஏன் நம்மளை போட்டு படுத்தி எடுக்கான்னு தெரியல. என்னையா பாத்துக்கிட்டே இருக்க? வாங்குப்பு. ஏம்மா, எனக்கு பதிலா நீயே தூக்கி வந்துருமா. ஏம்மா நீ போட்டு படுத்தியா? இப்ப மட்டும் இது ரெண்டையும் வாங்கிட்டு நீ கோயிலை சுத்தி வரல, அம்மைக்கு தாண்டா ஏதாவது ஆகும். நான் தானே வேண்டிக்கிட்டேன். சாமி குத்தமாயிரும். பூ வாங்கியா? ஐயா, அம்மா அப்படிலாம் சொல்லாதம்மா. நான் சுத்தி வரேன், குடுமா முதல்ல. நீ இருக்கதே எனக்கு ஒரே ஒரு அம்மா. உன்னைய நான் இழக்க விரும்பல தாயே. கொண்டா கொண்டா, நான் சுத்தி வரேன். இதான் என் பிள்ளைங்கிறது அம்மா சொன்ன உடனே புரிஞ்சுக்கிட்டேன். இந்தாயா, ஒரு 7 சுத்து சுத்திடு. ஏலே மதனு, நீ ரொம்ப நல்லவன். என்னதான் இருக்கட்டும், நம்ம அம்மா சென்டிமெண்டா வார்த்தை பேசினோடனே கவுந்துடுறானே. மக்கா, 7 சுத்துல மறந்துடாதே, அம்மா உன் பின்னாடியே வரேன். போயா. ஓகே தாய் குலமே, நான் போயிட்டே இருக்கேன், நீ வா. செல்லாத்தா டும் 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 டும், செல்ல மாரியாத்தா டும் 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 டும், சுடுதப்பா டன் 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 டன். ஆமா, ஆத்தாட்ட என்ன கேக்குறது? நம்மளும் கஷ்டப்பட்டு நேர்த்திக்கடன்லாம் பண்றோம். நமக்கு பிடிச்சது ஏதாவது கேட்டா என்ன? நமக்கு ரொம்ப நாளா கேர்ள் ஃப்ரெண்டே அமையாம இருக்கு, அதை வேணா கேட்போம். ஒரு தோழி வரம் கேட்டு வந்தேன் காளியம்மா, கண்டிருந்த பாரம்மா.
குருட்டு கபோதி, அம்மன் கோயில் வடக்குல இருக்கு, அங்க போ. அருவாள் எடுத்தே ஒரே போடா போட்டுருவேன்.
ஆத்தாடி, ஐயனார் பேசியாரு. ஐயா, என் குலசாமி, அறியாத பிள்ளை தெரியாம பாடிட்டேன், மன்னிச்சிருங்கய்யா. மதனு, என் பிள்ளை நேர்த்திக்கடனை நல்லபடியா முடிச்சிட்டான். வாயா வா, நம்ம போய் பூசாரிட்ட துண்ணூறு வாங்கிட்டு வந்துருவோம். ஏ தாய் கிழவி, நீ ஏன் என் பின்னாடி வரல? நீ முன்னாடி போயா, நான் பின்னாடி வரேன்னு தானே சொன்னேன். ஏல, நீ என்ன சின்ன வயலா? உன் பின்னாடி வரலாம் தாயா இருந்தேன். சின்ன பொண்ணு சித்தி இருக்கால, அவ குண்டால கூழ காய்ச்சி வச்சுட்டு எல்லாருக்கும் ஊத்திக்கிட்டு இருந்தா. அதான் அவ கூட நின்னுட்டேன். ஏம்மா, இது எங்க வைக்கணும் சொல்லுமா, சுடுதுமா. நான் இதை இறக்கி வச்சுட்டு பேசிக்கிறேன் உன்னைய. ஐயோ, என் புள்ள சுடுதாயா? பின்னாடி பூ முடிக்க கங்கு வளர்க்குறாங்கய்யா, அங்க கொண்டு வச்சிருப்பா. இல்ல மதனே, பூசாரிட்ட துண்ணூறு வாங்கினியா? போயா போ. சின்ன பொண்ணா கூழ வாங்கி குடியா. என்ன இவன் அசையாம நிக்கான்? மதனே, ஐயோ, என் பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, விட்டத்தை பார்த்த மாதிரியே நிக்கானே. என் மதனே, என்னையா?
ஐயா மதனு பேசியா, என் பிள்ளைய நான் தனியாவே விட்டுருக்க கூடாது. இப்படி அரண்ட மாதிரி ஆயிட்டானே. பூசாரி யாராச்சும் வாங்களே, என் பிள்ளைய வந்து பாருங்களே. ஐயா என் அழகு ராசா, அம்மைய பாரியா, இதையா பார்த்து பயந்து சொல்லியா?
ஏக்கா, ஏன்க்கா, யாருக்கு என்னாச்சு? இப்படி கதறிக்கிட்டு நிக்கிய? நான் பதறி போயில வந்தேன்.
சின்ன பொண்ணு, என் மயனை பாரு சின்ன பொண்ணு, நான் என்ன செய்வேன்? இந்த பையன் ஒரு நேர்த்திக்கடன் தான் சின்ன பொண்ணு செய்ய சொன்னேன். செஞ்சுட்டு வந்து நின்னவே ரெண்டு வார்த்தை பேசுனியா, அதோட விட்டத்தை பார்த்த மாதிரியே நிக்க சின்ன பொண்ணு. நானும் என்னென்னவோ கேட்டு பார்த்துட்டேன் சின்ன பொண்ணு, வாயை திறக்க மாட்டானே.
ஆமா, உங்க மயனுக்கும் தீச்சட்டி நேர்த்தி கடன் இருக்குன்னு சொன்னியல்ல, அதை செஞ்சுட்டு வந்ததுக்கு ஏன் இந்த பையன் அரண்டு மாதிரி நிக்கிறான்?
அதான சின்ன பொண்ணு எனக்கும் தெரியல, நான் என்ன செய்வேன்?
ஏக்கா, நம்ம கோயில தானே இருக்கோம், ஒன்றும் பயப்படாதீக்கா. நல்ல வேப்பலையை வச்சு மந்திரிச்சு விட்டுருவோம், எல்லாம் சரியாயிரும்.
ஏன் ஆத்தா காளியாத்தா, என் பிள்ளைய நீ இன்னைக்கு சரி பண்ணி கொடுத்துட்டீனா நான் உனக்கு இவ்வளவு தீச்சட்டி ஏந்தி மூக்குழி இறங்க வைக்க ஆத்தா. என்னது, இன்னொரு நேர்த்திக்கடனா? ஐயோ, நான் பெத்த மயனே வாங்கிட்டானே.
அடப்பாய புள்ள, நேர்த்தி கடனுக்கு பயந்தா மயக்கம் போட்டியான்.